சரி, இந்த ராஜராஜ சோழன் விடயத்துக்கு வருவோம்.
ம்.
தமிழத்து தமிழ் இனத்தினுடைய மாபெரும் ஒரு அடையாளம். அதுவும் இந்தியாவே வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை வரை படையெடுத்து, இன்னும் சொல்லப்போனால் இந்த பக்கம் கிழக்க மணிப்பூர் வரைக்கும் அதனுடைய தாக்கம் இருந்திருக்குது.
ஆமா, ஆமா. ம்.
கிழக்கு நாடுகள் முழுக்க இலங்கை உள்ளிட்ட எல்லா இடத்துக்கும் இப்படி எல்லா இடத்துக்கும் ஒரு மாபெரும் ஒரு சாம்ராஜ்யத்தினுடைய பேரரசாக இருந்தது. இதுக்கு அடையாளம் தமிழ் இன தலை தமிழ் இனத்தினுடைய ஒரு அடையாளம் சோழ ராஜராஜ ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன்.
ஆமா.
இவரில் வந்து தனியாக ராஜேந்திர சோழன்லேருந்து தெலுங்கு குல சூடாமணின்னு எப்படி அது எனக்கு புரியல.
அவங்க ராஜேந்திரனை மட்டும் தெலுங்கர்னு சொல்லல, ஒட்டுமொத்த சோழர் பரம்பரையவே தெலுங்கர் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம். நான் வெற்றி கொண்டு உன்கிட்ட வரேன், வெற்றி கொண்டு உன் நாட்டுக்கு வரும்போது நீ என்ன பண்ற, தோற்று போன உடனே ஒரு உறவு முறைக்காக வேண்டி நிர்வாகத்தை நீ செய்யணும், நட்பாக இருப்பன்ற அடையாளமா உன்னுடைய பொண்ணை வந்து கொடுக்குறீங்க, கல்யாணம் பண்ணிட்டு வரேன்.
ம். ம்.
இதுதான் நடந்திருக்குது. அது எப்படி க உடனே அந்த வாரிசு வந்து இவங்க சொல்லிட முடியும்?
இந்த இந்த குழப்பம் எல்லாம் எங்க இருந்து தொடங்குது அப்படின்னா, அ இந்த பிற்கால சோழர்களுடைய முதல் அரசரா யார் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அது வந்து விஜயாலய சோழன்.
ம். ம்.
அவருடைய அப்பா யாருன்னு சரியா வரலாற்றுல பதிவு செய்யப்படல.
ம்.
ஒரு சில கல்வெட்டுல ஒற்றி ஊரன் அப்படின்னு இருக்கு.
ம்.
இந்த ஒற்றி ஊரன் யார் என்பது குறித்து தெளிவான வரலாற்று தகவல்கள் இன்னைக்கு வரைக்கும் இல்லை.
ம்.
இப்ப இந்த சோழர் காலம் தொடர்பாக ஆய்வை செய்து செய்யக்கூடியவர்கள் எல்லாமே பல செப்பேடுகளை அடிப்படையா வச்சுதான் இந்த ஆய்வுகளை மேற்கொள்வாங்க.
ம்.
அதுல ஒரு முக்கியமான செப்பேடு தான் சுந்தர சோழன் வெளியிட்ட அன்பில் செப்பேடு.
ம்.
இந்த அன்பில் செப்பேட்டுல விஜயாலய சோழனின் தந்தையாக கண்டராதித்தன் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து குறிச்சிருப்பாங்க.
குறிச்சிருக்காங்க.
இந்த க கண்டராதித்தன் யாரு, ஸ்ரீகண்டன் யாரு, அவருக்கு வந்து ஸ்ரீகண்டன், கண்டராதித்தன் இப்படின்னு பல பேர் இருக்கு.
ம்.
இந்த ஸ்ரீகண்டன் யாருன்னு தேடுனா அவர் வந்து ஆந்திராவில இருக்கிற ஒரு தெலுங்கு சோழரா இருந்திருக்கிறார். இதை புடிச்சுக்கிட்டு பிற்கால சோழர்கள் எல்லோரும் தெலுங்கர்கள் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
அதுல இருந்து வந்த குழப்பம்தான் ராஜராஜ சோழன் தெலுங்கன், ராஜேந்திர சோழன் தெலுங்கன் அப்படின்னு எல்லாரையும் தெலுங்கரா மாத்துற வேலைய இந்த கூட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.